மக்களை, இப்ப நான் சொல்ற விடயம் இப்ப எனக்கு தோணதை போல என்னுடைய கருத்துக்களை போல நீங்க பார்க்கக்குள்ள நீங்க இப்படி தலையில கை வச்சிருந்தீங்க என்ன அப்படின்னு புரியாம இருந்திருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பொதுவா வந்து இந்த ஜோடி ஆயுரடியில Anshitha அவர்களுடைய நடனம், அவங்க ஆடின நடனத்துல வந்து சாண்டி சுந்தர் அவர்கள், Anshitha அவர்கள், அதுல வந்து Anshitha அவர்களுக்கு வந்து ஜட்ஜஸ் வந்து எந்த குறையுமே வந்து சொல்லல. அவங்களுடைய ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுக்குமே வந்து கமெண்ட்ஸ் வந்து பிளஸ்ல போச்சே தவிர மைனஸ்ல வந்து வரல. Anshitha அவர்கள் வந்து சாண்டி சுந்தர் அவர்களை ஓவர்டேக் வந்து பண்ணியிருந்தாங்க. சாண்டி சுந்தர் அவர்களை மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்சு அங்க நடனம் ஆடின நபர்கள்ல ஒரு பன்னெண்டு ஜோடி இருந்தா, பன்னெண்டு கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா அதுல வந்து Anshitha அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு கேர்ள்ஸை விட நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நடனம் தெரியாது, இதற்கு முதல் எந்த மேடைகளையும் அந்த ஒரு ப்ரொஃபஷனல் டான்சஸோட அவங்க வந்து போட்டி போட்டதில்லை, இப்படியான காஸ்டியூம்ஸ் வந்து போட்டதில்லை. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டைம்லயே பல வருடங்கள், இருபது வருடம் இருபத்தி ரெண்டு வருடங்களாக நடனத்தை கற்றவர்கள், பல போட்டிகளில் போட்டி போட்டவர்கள், சில டைட்டில் வின் பண்ண நபர்களோட வந்து போட்டி போட்டு இப்படி கமெண்ட் எடுத்த ஒரு நபர் Anshitha அவர்கள். அப்ப இன்னைக்கு வந்து ப்ரொமோ பாக்கக்குள்ள எனக்கு ஷாக்கா இருந்துச்சு, என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி. இந்த எண்ணம் உங்களை எத்தனை பேருக்கு தோணி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல இப்பவே சொல்லிருங்க, சரிங்களா? நம்ம கொஞ்சம் குழம்பி போயிருக்கோம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி. சரி, இந்த வீடியோல பார்க்க போற விடயம், ஒருவேளை இப்படி நடந்திருந்தா அது வந்து Anshitha அவர்களுக்கு துரோகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா உண்மையில என்ன அப்படி என்பதை எபிசோட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், சரிங்களா? பட் இப்போ எனக்கு தோண கருத்துக்களை நம்ம ஷேர் பண்றோம். ஜோடி ஆயுரடி, ஜோடி ஆயுரடி இன்னைக்கு வந்த ப்ரொமோ பற்றி எனக்கு மூணு விடயம் இருக்கு. ஒன்னு Anshitha அவர்கள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராணி குமாரி அப்புறம் அபிர்ணவ், அவங்கள பார்த்து பயந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. தமிழை வச்சு திரும்பவும் விளையாட்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்தது வந்து இந்த குருநாத் தாருணிமா வரதா மாஸ்டரோட ஜோடி இருக்குல்ல, அது என்ன வரதாக்கு மட்டும் அவ்வளவு தனி ஒரு ஸ்பெஷலான இது அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்கு. மக்களோட கேள்விகள், பல மீடியாவில் இருக்கிற நண்பர்களோட, நடனத்துல இருக்கிற நண்பர்களோட பல கேள்விகள் அவங்க பேசுனதை நான் அவங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்தது Anshitha அவர்களை பற்றி ஒரு சகோதரி இன்னைக்கு சொன்ன விடயம், அதையும் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அடுத்தது Vishal அவர்கள் முத்துக்குமரன் அதிரடி சம்பவம், அதிரடி என்று, அது ஒண்ணு. அடுத்தது வந்து போன வருஷம் Priyanka அவர், போன வருஷத்துக்கு போன வருஷம் சுனிதா அவர்கள், போன வருஷம் Priyanka அவர்கள், இந்த வருஷம் ஸ்னேகா அவர்கள். இந்த மணின்னு ஒரு பேர் இருக்குல்ல, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ் போனாங்க ஒரு பொம்பளை, Priyanka மேமை பத்தி ஒரு பொய்யான ஒரு வீடியோ போட்டு அதன் மூலம் கோடிக்கணக்கில் உழைச்சி அதுல வீடு கட்டி கொண்டிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இன்னொரு டிவிக்கு போயிருக்கு, அங்கேயும் வந்து குளறுபடி பண்ணியிருக்கு. அதை பற்றிய கருத்து, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Anshitha அவர்களை பத்தி ஒரு சகோதரி இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு செல்லம்மா சீரியல்ல இருந்து Anshitha அவர்களை பற்றி தெரியும், ஒரு தங்கமான பொண்ணு. ஆஹ் அவங்கள பற்றி இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம் சோசியல் மீடியால போட்ட பொய்யான விடயம், எடிட்டட் ஆடியோ, அதை நம்பி சில கூட்டம் இன்னும் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அது நூறு வீதம் உண்மை, சரிங்களா? பல பேர் Anshitha மேம் அவர்களோட ஒர்க் பண்ண பல பேர், சீரியல்ல ஒர்க் பண்ண பல பேர், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பல பேர் சொல்றது Anshitha is golden heart person அப்படின்னு. கண்ணாடி மாதிரி சிரிச்சா சிரிப்பாங்க, முறைச்சா முறைப்பாங்க, அவங்களுக்கு வந்து மறைக்க தெரியாது அப்படின்ற மாதிரி. நம்ம சிலம்பரசன் அவர்களும் அப்படித்தான். யாரு உண்மையா இருக்காங்களோ, கண்ணாடி மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்கு எதிர்ப்பு அதிகமா இருக்கும். அதுதான் இந்த உலகம், கேவலமான உலகம், கேவலமான சொசைட்டி. அதனால நான் சொசைட்டியை மதிக்கிறதும் இல்லை, அதை பற்றி கருத்துல எடுத்துக்கிறதும் இல்லை. நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிடணும். சொசைட்டி என்ன நினைக்கும் அப்படின்னு நினைச்சா நம்மளை வீழ்த்திடும். நம்ம நல்லா வந்து அந்த சொசைட்டிக்கு பிடிக்காது. அதனால அதை கண்டிக்கவே கூடாது. கதறிக்கிட்டு குறைச்சிக்கிட்டு நம்ம பாட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஸோ அப்ப எனக்கு Anshitha அவர்களை பத்தி பல பேர் இன்னைக்கு சிஸ்டர் ஒரு சிஸ்டரோட பேசக்குள்ள அவங்க எப்படி சொன்னாங்களோ அதுதான் பல பேர் சொல்லியிருக்காங்க. See the golden heart person அப்படின்ற மாதிரி நூறு வீதம் உண்மை. அது ஒரு விடயம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஜோடி ஆயுரடி. பொதுவா வந்து இது என்ன நடக்குது அப்படின்னா மூணு பேரை வைல்ட் கார்டு என்ட்ரின்னு கொண்டு வராங்க. சாண்டி சுந்தர் அவர்கள், அப்புறம் மணிகண்டா அவர்கள், அப்புறம் இன்னொரு போன வீக் வீட்டானார்ல அவரு. ஸோ அப்ப இதுல வந்து பேர் வந்து ஷோவோட பேர் ஜோடி ஆயுரடி. ஆனா பார்த்தா ஆண்களை மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. எங்கடா ரெண்டு கையில ஒரு கை இருக்கு, மற்ற கையை காணல அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. சரி அப்படின்னு போட்டு இன்னொரு புது அம்மாவை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இதுல செலக்ட் ஆறவங்க அந்த அம்மாவோட சேர்ந்து ஆடுவாங்களாம்னு. அப்ப மீதி மூணு பெண்களோட நிலைமை, சரி மூணு பெண்கள் எல்லாம் தேவையில்லை. போன வாட்டி ஒன்னு ஒருத்தங்க எவிக்ட் ஆனாங்கல்ல, அந்த அம்மா அதற்கு முதல்ல நல்லா ஆடையில, போன முறை நல்லா ஆடையில, பார்க்க நல்லாவும் இல்லை, அவங்க வெளியில போனா பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து மணிகண்டா மணிகன் மணிகண்டாவோட பேர் இருக்குல்ல, அந்த அம்மாவும் எனக்கு பெருசா பிடிக்கல, அவங்க போனது பெரிய எனக்கு கேரல. இங்க Anshitha அவர்கள் மட்டும் இந்த ஷோல இல்லைன்னா கண்டிப்பா Anshitha அவர்களுக்கு துரோகம் நடப்பதா தான் சொல்றேன். ஏன்னா அங்க இருக்கின்ற பல பெண்களை விட பன்னெண்டு பேர்ல எட்டு பேரை விட Anshitha அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருந்தது, கிரேஸ்ஃபுல்லா இருந்தது, ஒரு கியூட்னஸ் ஓவர்லோட்டா இருந்தது, பார்க்க ஆசையா இருக்கு, நல்லா இருக்கு. அதான் ஒரு ஹீரோயினுக்கு தேவை. அப்ப அது டான்ஸ் டான்ஸா இருந்தது. அப்ப அவங்க இல்லாம இப்படி பண்றது வந்து சத்தியமா ஜீரணிக்க முடியல. சோத்துல உப்பு இல்லாட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோத்துல உப்பு இல்லைன்னா என்ன கறியை போட்டாலும் சோறு டேஸ்ட் இருக்காது. அப்படிதான் இருக்கு இந்த ஷோ பொறுத்த வரைக்கும். பட் நம்ம அவசரப்பட்டு ப்ரோமோ பார்த்து பேச வேணாம்ல. சரி எபிசோடுக்கு அப்புறம் பார்ப்போம், என்ன ரீசன் சொல்றாங்கன்ற கேட்போம், அதுக்கப்புறம் வந்து பேசலாம், சரிங்களா? பட் வட்டவ நம்ம எதிர்பார்த்தோம் ஜோடியா ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரி நடக்கும்னு. ஜோடியா ரெடின்னு வச்சு போட்டு இப்படி நடக்குது பார்க்கக்குள்ள டோட்டலி டிசப்பாயின்மெண்ட், சரிங்களா? அது என்ன நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு தெரியல. சரி இப்ப இருக்கிற இந்த ஆண்கள்ல யாரு டிசர்விங் அப்படின்னா கண்டிப்பா சாண்டி சுந்தரன் நான் வந்து சொல்வேன், சரிங்களா? ஏன்னா மணிகண்டா அவர்களுக்கு வந்து இது ஒரு செகண்ட் சான்ஸ். பொதுவா போட்டின்னு வந்துட்டா பேர் அப்படின்னு வரைக்கும் ஒருத்தங்க ஆட இல்லை இன்னொருத்தங்க நல்லா ஆடினாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. ரெண்டு கையில ஒரு கை வேலை செய்யாட்டியும் அவுட்டு, அதுதான் கேமு. ஸோ அப்ப அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணல, நல்லா பண்ண முடியல அப்படின்னு பாவம் பார்த்தெல்லாம் இங்க விட முடியாது. சில கூட்டம் வந்து மணிகண்டா டிசர்விங் மணிகண்டா டிசர்விங் அப்படின்னு இங்க அந்த கதை இல்லை. அடுத்தது இன்னொருத்தர் போன வீக் விட்டானார்ல, அவர் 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 அந்த எப்பயோ வெளியில போக வேண்டியவர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு பேர்ல சாண்டி சுந்தருக்கு வந்து உள்ளுக்குள்ள போனா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. ஓகே, அடுத்தது ராணி குமாரி அண்ட் அபினவ் அவர்கள். ஸோ பழுக்கிற மரம் மேல தான் கல்லடி விழும். ஸோ அதுவும் அந்த மரத்தை பிடிக்கல அப்படின்னா நிறைய விடயங்கள் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் ராணிக்குமாரி அவர்கள் வேற லாங்குவேஜ், அபர்ணவ் அவர்கள் வேற லாங்குவேஜ், கொரியோகிராஃபர் அவர்கள் வேற லாங்குவேஜ். இங்க இது என்ன லிப்சிங்கா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கள குறை சொல்றாங்க, அது ப்ரொமோலையும் போடுறாங்க. ஸோ தமிழன்டா தலை நிமிர்ந்து நில்லடா, அதுவா என்னடா டேய், ஆ இங்கேயுமாடா இங்கேயுமாடா. இந்த பிக் பாஸ் நைன் தமிழ்ல நான் தமிழ் டைட்டில் அடிக்கணும் பாப்போம். ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள அதே கூத்தாத்தான் இருக்கிற மாதிரி கிடக்கு. But Rani is a fighter, சரிங்களா? அவங்க அவங்க இதெல்லாம் கடந்து போயிடுவாங்க. இது எனக்கு ஒரு குறையாத்தான் இருந்தது. எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம் மக்களை. அடுத்தது வந்து இந்த வரதா மாஸ்டர் அவர்கள், எனக்கு காமெடி என்ன அப்படின்னா, அங்க இருக்க ஜட்ஜஸுக்கே குருநாத்தும் அருணிமாவும் பண்ண பர்ஃபார்மன்ஸோட மீனிங் புரியல. அப்ப பாக்குற காமன் மக்களுக்கு எப்படி புரியும்? ஆனா அதை வந்து வரதா எக்ஸ்பிளைன் பண்றாராம். அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி அவர்கள் வந்து பாராட்டுறாங்களாம். இதுக்கெல்லாம் தனி வீடியோ வரும், மெமியெல்லாம் கிரியேட் பண்ண வேண்டியதா இருக்கு. வரதா பண்ணலாம் சரியா மக்களை? நீங்க இந்த கோமாளித்தனத்தை பற்றி சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய Vishal அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள். நம்ம ஆல்ரெடி சொன்னது போல கேபிஎஸோட பிக் பாஸ் எயிட் தமிழோட ரன்னர் அண்ட் வின்னர் வந்திருந்தாங்க. பார்க்க மாசா இருந்தது, செமையா இருந்தது, எல்லாத்தையும் விட ஒரு பாசிட்டிவ் வைப்ஸா இருந்தது. இது வந்து ஒரு அப்டேட் மக்களே. அதிரடியான சம்பவம் நல்லா இருந்தது. அதை முத்துக்குமரன் ரசிகர்களும் Vishal அவர்களும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் கொண்டாடுறதை பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. இதுதான் நமக்கு வேணும், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒரு கேவலமான ஒரு நாடகம் ஆடி Priyanka மேமோட பேரை மறைமுகமா யூஸ் பண்ணி தன்னோட சொந்தமா ஒரு திறமையும் இல்லை, பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆங்கரா குப்பை கொட்டியாச்சு. ஆனா Priyanka போல ஒரு ஸ்டாரா வர முடியல. அப்ப வைத்தறிச்சல் Priyanka மேம் மீது மட்டுமில்ல, யாரு நல்லா பண்ணாலும் அந்த மணி என்ற ஒரு பொம்பளைக்கு வந்து வைத்தறிச்சல். சீசன் ஃபோர் குக் வித் கோமாளியில சுனிதா அவர்கள்ட்ட சண்டை போட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து Priyanka அவர்களோட வந்து சண்டை போட்டுச்சு. இது இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல வேற ஒரு டிவி, இப்போ ஒரு டிவிக்கு போயிருக்குல்ல, அந்த டிவியில சண்டை போட்டு தான் விஜய் டிவிக்குள்ள வந்தது. ஆ இப்ப திரும்ப விஜய் டிவி வெளியில போனோம்னா இப்ப வேற ஒரு டிவிக்கு போயிருக்கு. அப்ப அங்க போய் வந்து ஸ்னேகா அவர்களுடைய வாய் விட்டுருக்கு, சண்டை போட்டிருக்கு. அந்த அம்மாக்கு என்ன அப்படின்னா, இந்த எஜமான் படத்துல க- வில்லன் நெப்போலியன் சார் சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீடுனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், எலவி வீடுனா நான் தான் அதுவா இருக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா நினைச்சு கொண்டிருக்கு தனக்கு ஏதோ ஃபேன்ஸ் இருக்குது, தான் தான் ஹீரோயின்னு. பத்து பிஆர் டீமை வச்சு போட்டு போடுற இதுக்கு என்ன நினைப்புன்னு பாருங்க. திறமை தான் ஒருத்தர் ஸ்டார் ஆக்குமே தவிர வாயோ மொழியோ இல்லை. ஸோ அப்ப தகுதி இல்லாதது எந்த டிவி போனாலும் எந்த ஷோ போனாலும் அந்த ஷோல சண்டை தான் வரும். அதற்கு அந்த மணி பொம்பளை உதாரணம், சரிங்களா? வேற என்னத்தை சொல்றது, வேற என்னத்தை சொல்றது? மொழியை வச்சோ இல்ல இந்த இனத்தை வச்சோ இந்த ஜாதி இது ஊர்க்காரன் தெரிஞ்சவன் அதை வச்சோ பிச்சை எடுக்காதீங்கடா. திறமைய காமிங்கடா. வாயால பேசுறதுக்கு பதிலா திறமைய வந்து பேச வைங்கடா, கொண்டாடுறோம், சரிங்களா? எங்க போனாலும் மொழியை வச்சு பிச்சை, இனத்தை வச்சு பிச்சை. ஓகே மகளே, இது வைத்தறிச்சல் இல்லை, என்னோட ஆதங்கம், சரிங்களா? ஆதங்கமா கிடக்கு. எங்க போனாலும் இன்ஃபுளுன்ஸ், காசை வச்சு இன்ஃபுளுன்ஸு, மொழியை வச்சு இன்ஃபுளுன்ஸு, ஜாதியை வச்சு இன்ஃபுளுன்ஸு, உருப்படாது. நன்றி.